ஏய் லைசன்ஸ் வச்சு பத்து பாட்டில் கொண்டு போய் விட்ருவோம். பிளேடு இப்போ தேடலாம் செய்யணும், எங்கே வச்சேன்னு தெரியல.
முப்பத்தஞ்சு இல்லை பைக்கில் கிலோ. சரி, இதை எடுக்க.
சரி அதில் மெதுவாகிடு, அதுக்குள்ளே அவங்க மண்ணள்ளி போட்டுருவாங்க. எவ்வளோடா? எட்டா?
ஆமாக்கா.
ஆ சரி, எட்டு எட்டு போடுங்க. அந்த கல்லை நான் ஒதுக்குதேன். கால் நாலு கொண்டு போட்டால் பொத்துருமோனே கால்.
அம்மாக்கா நாலு பிறகு சிமெண்டா இருக்குல்லக்கா, நாலு கொண்டு பவர் போடுங்களா?
அம்மா அதான் காலு பூரா பொத்துட்டு.
இருக்கு நாலு கொண்டு பவர் இருக்கா?
நான் மண்ணில் வேலை பார்த்தேன்.
ஸ்டீரிங் இருக்குல்ல, ஸ்டீரிங் சார்ந்து நாலு கொண்டு.
ஆமாம், மண் இருக்குல்ல, மண்ணில் வேலை பார்த்தேன். அப்பா கூட கால் காந்தலை.
ஸ்டீரிங் அட்ஜஸ்ட் பண்ணலாக்கா, ஸ்டீரிங் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதான் அளவு.
இந்த கா இந்த காலை வச்சு இந்த சிமெண்ட் இருக்குல்ல, தரையில் ஒட்டட்டுன்னு மிதிச்சோம்ல.
ரெண்டு பவர் எங்க இருக்குல்ல, தங்கம் இருக்குல்ல, தங்கம் இருக்கு, தங்கம் ரத்தம்.
ஆமாம், இப்போ அங்கேயே அங்கே அள்ள போகிறான். ஏடா ஏ தம்பி, ஏன் அங்கே உள்ளது அள்ளாத, இங்கே அள்ளுங்க. அங்கே அங்கே அள்ளாதடா, மண் வெளியில் உள்ள மண் அள்ளுங்க. ஆ
இது கப்பி இல்லாண்டாமா? இது
மண் போட்டியலா?
மண்ணெல்லாம் போட்டாச்சு.
எவ்வளோ போட்டியா?
இந்த பெருசுல எட்டு, இதுல நாலு,
ஆ ஆ
இதுல நாலு.
அப்படி போடக்கூடாது. அது எட்டு, இது எட்டு, கல் எட்டு, அப்படி போடணும். எம்முனா இருபத்தி ஏடா எட்டு எட்டு கல் எட்டு போடணும். கல் கூட ஆறு போடணும். அந்த மண்ணை காலி பண்ணுங்கடா.
எட்டு போட்டிருக்கான்.
ஏடா இந்த மண்ணை காலி பண்ணுங்கடா. இங்கே வாங்கடா. நாலு நாலு சட்டி கல் போட்டால் போதும், நல்லா இருப்பியா? அதான் அவ்வளோதான் உள்ளே அள்ளி போட்டு போங்க, வெளியில போட முடியாது.
எட்டு சட்டி போட்டேன்.
இந்த பாரு, வெளியில் உள்ள மண் எட்டு சட்டி போடு.
ஏக்கா இதை அள்ளுதுக்கா, இன்னும் இருக்கு பாருக்கா. இந்த கப்பி
முட்டி அழுதாங்க முட்டி.
அப்போ வெளியில் அவ்வளோ மண் கிடக்கல, அது என்ன செய்ய போறியா?
உள்ள
ஆ அப்போ அள்ளி போட்டு போங்க, எனக்கு தெரியாது, வெளியெல்லாம் போட்டு போகாதீங்க.
உள்ள அள்ளி போடணும்.
இதை காலி பண்ணிடுவோம். காலி பண்ணிட்டு அப்புறம் மண்ணு அள்ளுவோம் உள்ள.
ஆமாம், அதுக்கு தான் அங்கே உள்ளதை காலி பண்ணுங்கன்னு. நிறைய மண் கிடக்கு, மண் நிறைய மண் ஆயிட்டு வெளியே. நாளைக்கெல்லாம் போட முடியாது, இன்றைக்கி அள்ளி போட்டு போயிடணும். எவ்வளோ நேரம்னாலும் நாளைக்கு காலையில் ஒன்றும் இருக்காது. அதனால் அவ்வளோ மண்ணை அள்ளிட்டு போயிடுவான். ஆ
கரைஞ்சிருமோ?
ஏடா எனக்கு நஷ்டம்டா. அல்ல நாளைக்கு வேலைக்கு நிப்பாட்டுங்க.
நான் அதுக்கு தான் நான் அதை தோண்டாதீங்க தோண்டாதீங்கன்னு. வெளியே போனால் காலையில் இருக்குமா? நான் நான் முழிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் காவலுக்கு. நல்ல ஆள் தான், குடிக்கிறதுக்கு அள்ளிட்டு போயிடுவான்னு சொல்லுதம்ல, எத்தனை தடவை சொல்லுதேன். நீங்கள் வேலையே பார்க்க வேண்டாம், இப்போ அள்ளி போடுங்க உள்ள. ஏ கொத்தனாரே, நீங்கள் அதை தோண்டின போத உள்ளே அள்ளி போட சொல்லுங்கள். சும்மா வெளியில் கிடக்கட்டுன்னு ஒரு வண்டி மணல் ஆயிரம் ரூபாய்க்கு விற்று விடுவானுவ.
ஏய் சிமெண்ட் அள்ளி போட்டுருமா?
ஆமாம்,
கல்லு போடுங்க, சிமெண்ட் அள்ளி போடணும்ல. சிமெண்ட் போட வேண்டாமா?
என்ன அவங்க கலவை போடுவான், இந்த மண்ணை உள்ளே அள்ளி போடணேன். ஆள் நிற்க மாட்டான். இதை கொடு, நான் யூடியூப் இதை யூடியூப்புக்கு கொடு, நீ இந்த மண்ணை அப்புறம் உள்ளே அள்ளி போடு.
சரி, நான் ஆ சரி, உள்ள அள்ளி போட்டா நான் நான் அவங்க போடுறேன்.
ஆமாம், அவன் வெளியே போட்டு போகணுமா?
ஆ சரி, நான் உள்ள அள்ளி போடுறேன்.
வாங்கி வாங்கி பார்த்தாலாம் தெரியும்.
மம்பி எட்டு வரவு வீட்டுக்கு போட்டு வாக்க உள்ள அரேஞ்ச் மம்பி கிட்ட.
இந்த மண்ணை ஐநூறுரூவா சொல்லுவான். ட்ரை இது அங்கே வேணும், யூடியூப்புக்கு வேணும். நீ அள்ளி போடணே. இது கிடக்கட்டுங்க, உன் வீட்டில் என்ன அப்படி கொண்டு போடு, உன் வீட்டில் எப்படி மண் அடித்து போடு, அப்படியே இருக்கும்.
ஆ வீட்டுக்கு.
என் வீட்டில் வீட்டு முன்னே மண்ணு கிடக்க தான் செய்யும்.
சும்மா இரே நீ நீ வேலை பார்க்க வாங்குவாப்பா, என்னால் வாங்க முடியாது. நானே ஒட்டு பிறகு கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் அவன் அள்ளி போட்டும்.
ம் சரி.
நீ மண்ணை வச்சு வீட்டில் வேலை பார்க்கணும்.
ம்
எட்டு எட்டு போடுடா, கல்லை குறைச்சி போடுங்கடா.
ஏக்கா அத்தமுக்கா போட்டாச்சுக்கா, எல்லாம் எட்டு எட்டு போட்டிருக்கு.
நான் நான் சொல்லுதேன் நான் சொல்லுதேன் கேளு, நான் சொல்லுதேன் கேளு.
இல்லை ஆமாம்
இது எட்டு எட்டு போட்டியா?
ஆமாம்.
கல் எவ்வளோ இருக்கோ அது போட்டுட்டு மீதி சல்லியை போட்டுரு.
ம் ம் உடைக்கண்டாம் போல.
சல்லி இருக்குல்ல, கல் இல்லைன்னா சல்லி. ஆ சல்லி இப்படி எட்டு எட்டு எம்மூணா இருபத்தி நாலு.
ஆ அப்போ நானும் போட்டிருக்கேன், இவனும் போட்டிருக்கான்.
எடா எம்மூணா இருபத்தி நாலு கேளு. இந்த ஒரு முடைக்கு அந்த கணக்கு என்ன?
ம்
நாலு இது வந்து எட்டு இது இந்த மண், எட்டு இது அது கல் இருக்கிறத போட்டுட்டு மீதி அந்த சல்லிக்கல் இருக்குல்ல சிப்ஸு, அதை எட்டு போட்டுருங்க.
ம் ம் கல் ஆ ஆமாம், சிப்ஸு
ஒரு முடை சரியாயிரும்.
சரியாயிரும்.
எம்மூணா இருபத்தி நாலு. நீ அள்ளி போடனே, நாளைக்கு உள்ளே வேலை போடு.
ஆ அதை அள்ளி போடுங்கக்கா. ஆ சல்லி எடுத்து அள்ளி உள்ள அதில் ஏக்கா அந்த கும்மியில் போடுவா.
ஆமாம்,
எங்கே போடணீங்க அந்த மண்?
எங்கே தனியாக போட நான் பிரித்து வைப்பேன்.
தனி தனியாக போடுவாங்க.
எங்கே போட போகிற?
இல்லை உள்ளுக்கு அந்த கும்மியில் மண்
இல்லைண்ணே அங்கே கொஞ்சம் பள்ளம் இருக்குல்ல, அதில் போடு.
வாங்களே காட்டுங்கண்ணே. வரேன். ஒரு ஒழுங்கா அங்கே போடணும் என்னக்கா?
ஆமாம், அந்த ஓலைக்கிட்ட போடணே,
ஒரு ஆள் அள்ளி படத்தோம்.
வா
ஓலைக்கிட்ட போடு.
ஓடக்கிட்ட போடுவா.
ஓலைக்கிட்ட தண்ணி தேங்குது,
நாங்க விரட்டி இதை ரெடி பண்ணுதான், நீங்க ஒரு ஆள் அள்ளி போடுங்க.
ஆ ஓலை
அதைத்தான் நான் அள்ளி போட சொல்லிட்டேன். அந்த வேலை முடியுமா?
என்ன
நான் வந்து அள்ளி போடுதான். அந்த வேலையை முடியும். நான் தான் சொன்னேன் அதை அள்ளி போடுன்னு. டக்குன்னு வேலை
நாளைக்கு வேலைக்கு என்ன சிமெண்ட் அங்கே இருந்து எடுத்துட்டோம்.
பைசா எல்லாம் பைசா தான்டா, எவனும் கடன் தர முடியாது. நீ வாங்கிட்டு வாயா ஒரு முறை கடன்.
கடன் தர மாட்டான்.
வேறவே வேணும்லாடா. இன்றைக்கே நாலாயிரம் ஆயிட்டு ஒரு முறை வேணுமா? அப்போ இங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டு வர முடியுமோ? இங்கேருந்து
நம்ம வேலைக்கு நாங்கள் வந்தால் அங்கே இருந்து எடுத்துக்கிட்டோம்.
தூக்கிட்டு வந்துடலாமா?
ம்
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு மட்டும் வாங்க, அவங்க வேணுமா அங்கே வேலை பார்க்கட்டும். என்ன ஆனால் அந்த கம்புக்கிட்ட போடணே.
தலையில் வச்சு சுமந்து கொண்டு வந்துடுவான்.
அள்ளிட்டு அள்ளிட்டு போயிடுவாங்கடா.
என்ன சொல்றிய?
ஒருத்தன் அள்ளிட்டு அள்ளிட்டு போய் நேரு இப்படி முடியல விட்டு எண்பது ரூபா விற்றுருவாங்களா?
அது இல்லை, அதை சொல்லலை நான்.
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு தோண்டி இருக்கு.
ஆமாம்
வேற சொல்லுதா இப்போ உள்ளே போட்டோன்னா நம்ம நிம்மதியாக நானும் தூங்கணும்ல. நானும் ஒரு ஆளுக்கு வேலை பார்க்கணும் இல்லையா?
ஆமாம்.
சொல்லு. நான் சும்மாவா இருக்கேன்?
ம்
காலு புறம் காந்தது. என்ன சும்மா சும்மா இருந்தால் யார் சோறு கொடுக்கா?
வேலைன்னு வைங்களேன், நாளைக்கு காலையில் ஒரு முந்நூறுரூவா நானும் பாட்டு இருந்தால் போதும்.
என்னது
சிமெண்ட் எடுக்கிறதுக்கு
அது ஒரு முடை தான் எடுத்துக்கிடும்.
ஒரு மூடை எடுத்தாலும் போதும் நமக்கு.
போதும், அதில் அரை முடை இருக்குல்ல.
ஆமாம்.
நாளைக்கு சந்தை இது வச்சுருவோம், பூட்டு பூட்டு வச்சிருவோம்டா.
ஆ
இது போதும்டா, இது காயட்டும்.
பூத்து வச்சு மிச்சம் இருக்கிறதுங்க வந்து இது இதையும் போட்டு விட்டு அதையும் போட்டு
இல்லை இல்லை, உள்ளே வேலை இருக்குல்ல, உள்ளே ஒரு கல் இருக்குது தெரியுமா? அங்கோடி வடக்க வடக்க கல் இருக்குல்லடா, அதை பதிக்கணும்.
அம்மா.
அதே மீதி கம்பி உழுது.
ம்
இவர் கூட வேலைக்கு போகணும், எப்பொழுதும் வேலை இருக்கும்.
ஆ
ஒரு ரெண்டு மூணு இடத்த எடுத்து போடுவார். அவர் முப்பது வருஷம் சர்வீஸில் நல்லா நீட்டாக வேலை பார்ப்பார். அவர்கிட்ட என்ன நீ கற்றுக்கலான்னு சரியா?
ம்
ஏடா இதில் அஞ்சு எவ்வளோ இருக்கோ அள்ளி போட்டு மீதி சிப்ஸ் அள்ளி போட்டுருங்க. சிப்ஸு சிப்ஸு ஏண்ணே சிப்ஸ் அள்ளி போட்டுரு மீதி சரியா?
ஆ அது போடுங்க.
இதை
இந்தா இதில் போட்டிருக்கேன். அந்த
அதில் அதில் தான் தண்ணி தேங்குதானே,
இல்லை ஓலை கிடக்கா
அதில் தண்ணி தேங்குதுனே.
அதில் போட சொல்லியா?
நாளைக்கு இவங்க வரட்டுமா? ஏன்னா இவங்க தென்காசி போனால் பைக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, பஸ்ஸில்.
இல்லை நீங்கள் போட்டுருக்க அங்கே வந்து பார்த்துங்க.
ஏன்னா நான் அங்கே இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேம்னே கிழக்க போடு.
இல்லை இந்த பக்கம் போட்டிருக்கேன். இந்த ஓலை பக்கம் இந்த பக்கமா இருக்கும். கிழக்க போடணுமா? ஆ கிழக்க தான் போட்டிருக்கேன். இந்த சைடு.
ஐ ஐ இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஆ ஏன்னா அவங்க என்ன உள்ளே போடுங்க.
வேண்டாம் வேண்டாம், இல்லை இருக்கட்டும். ஆஹா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அங்கே வேண்டாம்.
செடி இருக்குல்ல, செடி மரம் உள்ள ஆ அதான் வெளியே நமக்கு எடுத்துக்கலாம்.
ஆ வேலை முடித்தோடனே மீதி அள்ளி போடு.
ஆ மினி மினி உள்ள போடு. என்னக்கா வேலை பக்கம் எடுத்துக்கலாம்.
நம்ம வேணும்ல.
ஆமாம் அதான் சொல்கிறேன், மண்ணு தேவைப்பட்டு பண்ணு.
இதாவது சுத்தமான மண், அங்கேயாவது கரையான் பிடிச்ச மண்.
ஆ அது துட்டு குடிச்ச பண்ணுல, நம்ம துட்டு அடிச்சோம்ல.
அதே சொல்லணுன்னா துட்டாக்கா விடு, துட்டு கூட.
ஆ கிடையாது கிடையாது, நல்ல மண்ணு இது.
இதில் கரையான் கிடையாது, அதில் கரையான் இருக்கும், கரையான் இருக்கும்.
ஆ
இதில் நம்ம நின்று வேலை பார்க்கலாம். சொல்லுதோ புரியுதா?
எந்த டைம்னாலும் சரி அதான்.
அவ்வளோ போதுமா?
ஆமா
மினிமம் பேலன்ஸு
இது வரைக்கும் வரும். இதுக்கு அங்கே போடு,
ஆ சரி இப்படி போடுமாக்கா? இப்படி போடுவோண்ணே.
இதுக்கு அது அதில் போடாத, அதில் வச்சா கொஞ்சம் அங்கே தள்ளி போடு.
ஆ இதில் போடும். இதை பக்கம் போட்டா ஆ இப்படி போடுவேண்ணே. இந்த வாரமாக போட்டால் தண்ணி இப்படி போட்டு விட்டு அமுக்கி விட்டு என்ன, ஏன்னா தண்ணி உள்ளே வராமல் இருக்கும்.
ஆ அப்படி போடு, ஆ அப்படி போடு, அப்படி போடு. ஆமாம், இங்கே இப்படி வந்துடும்.
ஆ
ஆனால் அது வரைக்கும் போடு. ஆமாம், எதுக்கு உள்ளே போட்டு அள்ளி போடு? எதுக்கு உள்ளே போட்டு அள்ளுது? என்ன இது இந்த ஓரமாகவே அள்ளி போடு உள்ளே.
ஆ இந்த வாரமாக போட்டுருவோண்ணாக்கா.
ஆமாம், உள்ளே போட்டு எதுக்கு அள்ளுது?
தண்ணி காணாது.
உள்ளே போட்டு
தண்ணி எடுத்து விட்டு வைப்போம். ஆமா அந்த வாளியை கையில வச்சுக்கோ.
என்ன இருக்கு? இது போதும்.
காணாது. இல்லை அது தொளிக்கணும்லப்பா. தண்ணி போடு. கொஞ்சம் பையன் அள்ளி போட்டு தண்ணி அதை தொளிக்கலாம்.
எதுக்கு உள்ளே எதுக்கு அள்ளி போட்டு கிடக்கு? ஐயா இந்த ஓரமாக அப்படி அள்ளி போடு.
எதுல அடிபடணுமா?
நான் அதே போல் வைக்கணும்ல. எதுக்கு கழுதையை உள்ளே அள்ளி போட்டுட்டு கிடக்கு, அப்புறம் வெளியே அள்ளி போடணும். அது நேராக ஒரு கோடு கணக்காக போடு. ஆ அப்படியே போடு. இது வந்து இப்படி வரும்லடா. ஆ அப்படி போடு. அது இது இங்கே அள்ளி போடுறதுக்கு இல்லாமல் அது எதுக்கு அங்கே அள்ளி சமக்கு? இந்த கலவை படிச்சுட்டேலா? ஏய் படிச்சுட்டேலா? சொல்லு பாப்பு எவ்வளோன்னு. மண்டையை உடச்சு விடுவேன் சொல்லலாம், நீ சம்பளம் கிடையாது.
இதில் எட்டு சட்டி, எம்சனில் எட்டு சட்டி, சட்டியில் அஞ்சு போட்டுருக்கா?
ஆ ஆ
அதுல மூணு
இதுலயும் ஆமா
அஞ்சு மூணு எட்டு, எம்மூணா இருபத்தி நாலு,
எட்டு.
ஆமா
இருபத்தி நாலுனா நாலு சட்டி வருமா?
ஆமா
நாலு நாலு சட்டி வருமா? நான் நாங்கள் பதினாறு, அஞ்சு சட்டி வரும். ஐ நாலு இருபது. எத்தனை சட்டி வரும்? ஒரு முடைக்கு ஒரு முடைக்கு இவ்வளவு, ஒரு முடைக்கு இருபதே சொல்ல மாட்டார,
இப்ப இந்த
நான் தான் சொல்லிட்டு இருக்கீங்களா?
பெருமையாக சொல்ல மாட்டார்.
இல்ல.
கீழே வந்து வீடு பிள்ளை கணக்காக கொத்திட்டு போடணும், அப்போ தான் நிற்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னுடைய ஃபிலாசபி என்ன தெரியுமா? மனுஷ தன்மை, human. You have to make it symmetric, so this uh, water goes from uh, top to low bottom. So you have to fill the water so that the water falls like this, and you have to uh, dig it for two feet, and uh, you have to see the ticket, and you have to pour water, and you have to fill it according to the calculation you have to done. And uh, but you can use a mop or you have to make it using the, if you don't have a mop, so this you have to make it up to bottom so that the water is going from top to bottom. So you have to make it. Uh, you have to make it M sand eight, uh, this red saral, and uh, take a M sand eight, and uh, uh, this uh, black color M sand is made up of a stone eight.
Uh, to put us and uh, four is to one ratio you have to keep it, and eight small pieces of stone that you have to say. So eight into three, um, twenty-four, one sack full you have to mix it and you have to make it like this. Then the water uh, is coming here, so it is better you have to make a water is from high level to low level. Using the uh, mop you have to do, or you have to do it using your chappal also we can do it. The water property of water is uh, uh, flows from top to bottom, so you have to first you have to put the soil and uh, you have to pour water and you have to make it. Using the chappal you have to make it so that uh, uh, it will be you know, solid. So otherwise anybody can steal it. Those are mainly uh, no need of money and they have to take it and they have to sell for uh, they have to sell for eighty rupees for one cone. So this uh, சாவுக்குள்ளே என்னத்தையாவது எல்லாரும் கிண்டல் பண்ணதான் ஒன்னிய போல தான் ஏழு வருஷம் சாவ போகிற வயசில் பைசா வாங்கி காட்டிட்டு சாகணுன்னு இருக்கேன்.
ஹலோ,
என்னடா சரியாட்டு மேய்க்கல என்னடா ஏழு வருஷம் கஷ்டப்படுத விட முடியுமா என்ன? ஒரு வயல் தான் பயிரிடுதான், வயலில் பயிரிடுதான்னு வச்சுக்கோ.
ம்
அந்த ஆக்கில் நெல் ஒரு மாதிரி இருந்தால் விட்டுருவோமா போட்டோம்னு.
போனா போதுன்னு விட வேண்டியதான்.
ஆ உரங்கிரம் போட்டு எப்படி பார்ப்போம் மாதம் வசூல் பண்ண அதை போட்டு நீ போடவே, நீ பணக்காரன், நான் பிச்சைக்காரன், எப்படி போக முடியும்?
நான்லாம் போட்டு வந்துடுவேன்.
ஐநூறு ஐநூறு ஒய்ஃபை கட்டிட்டு கிடக்கேன். You have to make it like this. இந்த மே மேலே அப்படியே பாம்பு வளைஞ்சானக்கா போட்டியாடா, அப்போ தான் ஒட்டும்.
போட்டாச்சு.
இது கோணலாக இருக்க என்ன இது கொஞ்சம் நேராக பூசலையே அங்கே இரு. இது ஓடை வச்சு சரியாக வேண்டாம் இந்த சைடில் வடக்க வடக்க இல்லை சின்ன ஓட்டை வச்சு வை.
ஏக்கா அது இன்னும் நிக்க மாட்டேக்கு அது.
ஓடுக்கு இல்லை உள்ளேயுமே பூசிடுது.
ஆ ஏடா இல்லை இதை வை,
இங்கே பாருங்க, இதுக்கு மேலே வச்சோம்னா வைங்களேன், இது இதில் தானே
இல்லை இல்லை இதை வைடான்னு கீழே கிடக்கு, கீழே கிடக்கல மேலடா. இங்கேருந்து பாரு சமமாக இல்லை.
அது அடுத்தாப்புல கட்டும்போது சரியாக இருந்துருமுக்கா.
இப்போமே அதை வச்சு விட்ரு. என்ன அது என்ன ஒரு கல் இருக்கிற.
அது ஈரமாக இருக்குன்னு நமக்கு வைக்காம விட்டு.
சரி விட்ரு, அப்போ அந்த கல்லை வை.
இந்த கல் சும்மா தான் வச்சுருக்கேன்.
சரி இப்போ கோடு போட்டு விட்டியா அங்கே ஆடை தட?
போடலாம் போட்டேன் போட்டேன்.
ஆ சரி சரி அப்போ இருக்கட்டும், இதை அப்படி கட்டிடு.
ஐச்சி
ஏடா ஏய் ஐயா இனிமே கலவை இங்கே போடு.
ஏன்
சரி அங்கே வேண்டாம், அங்கேருந்து சமந்துக்கிட்டே இருப்பேன். இங்கே போட்டு டக்கு டக்குன்னு வேலை முடிக்க மழை கூறாப்பாக இருக்குது. அங்கேருந்து கழிப்பு இங்கே போட்டால் நாலுக்கு ஒன்று. அங்கேருந்து என்னைக்கு அள்ளி சமக்க நூறு தர வேலை நடக்காது டக்கு டக்குன்னு.
சரி, இதை அப்போ காலி பண்ணிக்கோ. ஏடா நாலு சட்டி மண்ணை இங்கே அள்ளி போடு, இங்கே கலவை போடணும். இதில் இதில் இந்த குழியும் மறைஞ்ச கணக்காக இருக்கும். இங்கே போடு. அதான் மண் அள்ளியாச்சுல, அங்கே இதில் போடு. அது அங்கேயே அள்ளி அள்ளி டைம் பாஸ் ஆகும், வேலை முடியாது. மூணு நாள் கொடுக்க சம்பளத்துக்கு நல்லா சூப்பராக வேலை பார்க்குறீங்க. அதான் ஒன்று. நானே பாரு இரநூறுவா இருக்குது, அதை கொடுத்துட்டு சாப்பிடறதுக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபாலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தூங்கிட வேண்டியதான். ஆ பைசா இல்லைண்ணா தூங்கிட்டோம்னா வயிறு பசிக்காதில்ல.
ஆமாம்.
கல் கொடுத்துருவோம். இப்படி வேலை பார்க்க தான் என் காலில் மறுபடியும் மறுபடியும் வந்து இன்றைக்கி ஒரு சோஃப்ரா மேசை வாங்கி போடணும். இன்னும் இருக்காடா சாந்து? ஐயா இங்கே போடு கலவை. நூறு தரம் அங்கங்கே அள்ளி அள்ளி சமக்க முடியாது, டைம் பாஸ் ஆகும், உனக்கு தான் நஷ்டம். இன்னும் அள்ளி கொடுத்தியா கொஞ்ச நேரம் இருக்கே, அப்படி இருக்கணும்.
சாய் இருக்கக்கூடாதுல்ல, அது நல்லா இருக்காது.
இங்கேனே போடுடா, அங்கே வேண்டாம், நான் இந்த குழிக்கிட்ட போடுடா, இங்கே பள்ளம் இருக்குது அப்படின்னு நிறைஞ்சிரும். அதுவும் இங்கன போடு, சரியா? இது கூட மேடாக இருக்குது, நான் அங்கே போடு.
பேங்க் வந்து அந்த சீல் வச்சு காவலுக்கு ஆள் இருந்துக்கிட்டே அப்படி. ஆமாம், அது ஒன்று கதவு பிடிக்கும்ல நம்ம.
போட்டாப்பில் இருக்கா? அம்மங்கண்டு போட்டுற கணக்காக இருக்கா? அம்மங்கண்டு போட்டுற இடத்துல சீக்கிரம் உடையாது, மொட்டையாக இருக்க இடத்துல சீக்கிரம் உடஞ்சிரும். காரணம் சரியா ரைட்டா?
நமக்கு இதாயிரும்னு நினைக்கிறேன்.
சரி அப்போ தர லூசு தர
அதுதான் சேர்ந்து சேர்ந்து அதாவது ஆயிரம் நினைக்க.
மண்டையை உடச்சிவிடுவேன். தரேன்னு சொல்லியாச்சு. ஆ
சாந்து மட்டும் போட்டுட்டோம்க்கா. இதே போல பள்ளத்தில் போட்டிருக்கோம்னா அது மேடாக்கும்போது நம்ம.
டெஸ்ட் பண்ணி நீ தூரம் ஆ வச்சிரு. உடஞ்ச டைல்ஸு
ம்
அல்ல தலைக்கல் உடஞ்சே இருக்குல்லடா. ஏடா தலைக்கல்லில் உடஞ்சே இருக்குல்ல.
ஆ தலைக்கால்னா கொஞ்சம் உயரமாக இருக்கும்லாக்கா, அதே மாதிரி.
தலைக்கல்னா பள்ளமாக இருக்கிறது இருக்குல்லடா.
ம்
இதை விட த அது பள்ளமாக தான் இருக்கும். இதை விட அது பள்ளமாக இருக்கும். அது கொஞ்சம் கீழே இதுலேயே நம்ம அடித்தாலும் போகாது. அது அவ்வளோதான். உடஞ்ச தலைக்கல் போட்டிருக்கியா? ஏடா உடஞ்ச தலைக்கல் போடு, உடஞ்ச தலைக்கல் போடு, கரெக்டாக இருக்குது. இருக்கா? ஏடா அவ்வளோ பெரிய கல் இல்லை, இவன் ஒரு அறிவாளி. கேரு
அது லாக்கு போட்டுக்காங்கக்கா, இல்லைன்னா முடியாது.
மூஞ்சில அடிச்சிடும். ஆமாம் எடை சின்ன கல் கொண்டு வாடா, பொடி கல்.
ம் லாக்கை போட்டு வைக்க வேண்டியதானே.
ஆ ஆனை இதை வை போதும்.
இந்த போடு சேகர் முதல் கம்பியை.
மூ இது போதும், அது உயரமாக இருக்கும்.
ஏய் இரு வரே வச்சு பார்த்துக்கிடும்.
இது போதும், சரியாக தான் இருக்கும்.
இது போதும், மற்றெல்லாம் போகாது.
இதெல்லாம் வேண்டாம்.
இது வேண்டாம்.
டைல்ஸ் எடுத்துட்டானா இப்படி எடுத்துட்டோம்க்கா.
சரி இது இப்படி உள்ளதை எடுத்து கொடுடா. அதே போல் எடுத்து கொடு வெள்ளை.
வெள்ளையே
சரி ஒயிட்டுன்னா ஒயிட்டு வை, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
வைக்காத, அங்கே வைக்காத, ஆ பிடிக்கும்.
பிடிக்காதுமா, உள்ள தள்ளி வச்சிரு.
நைஸாக தான்
ஏடா வெள்ளைன்னா வெள்ளைக்கல் எடுத்துகிட்டு வாடா. ஏடா அந்த கல் வேண்டாம், அசிங்கமாக இருக்கும். தூரேடு வெள்ளை கல்லை.
இருந்த கல்லாம் கொண்டாந்து வச்சு.
ஆ அசிங்கமாக ஆக்கிட்டான். ஏடா வெள்ளை கல்லை இப்படி இந்த கல் வை, வெள்ளை கல் அதை வை.
இதையா
ஆ இந்த கல்லை அங்கே வை, இந்த கல்
கலர் கலராக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நான் வடிச்சிட்டு. சரி போதும் போதும் இருக்கட்டும், சிமெண்டை வச்சுக்கலாம், விட்டுரு.
கலர் கலராக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
சாய் அசிங்கமாக இருக்கும் கலர். இதை அங்கே வைக்க முடியுமாடா?
எதுக்கு இதையா இதையா
வெள்ளை கல் மட்டும் வை, மற்ற தூர போடு. நம்ம வீட்டு முன்னால் கருப்பு கல்லே வைப்பாங்க.
ஒன்றாக்கிட்டா
அப்படியே வைக்கிறேன்டா மாற்றி.
இதையா
அந்த கோடு கணக்காக இருக்கிறது அங்கே வரணும்.
இப்படி
ம் சரி அப்படியே வை. இல்லை குட்டி கல் இருந்தால் போட்டுருவோம். அப்போ ஒரு சட்டியில் வெள்ளைக்கல் புறம் கொண்டாரு சொல்லு. ஏடா ஒரு சட்டியில் வெள்ளைக்கல் புறம் எடுத்துகிட்டு வா.
ஏக்கா இதுக்கு கூட வேண்டாமுங்க ஏக்கா.
ஏய் இருக்கட்டும் இருக்கட்டும், ஏய் இருக்கட்டும். இங்கேயே இங்கேயே அப்படி போட்டு விட்ரு. இங்கே ஏடா பூக்கல் இருக்கா? வெள்ளையும் ரோஸும், வெள்ளையும் ரோஸும் ஒன்றே ஒன்று வேணும் கிழக்கு. காப்பி வாங்கிட்டு வரியா? போ. ஏய் காப்பி வாங்கிட்டு வரியாடா? காப்பி. ஏடா ரோஜா பூ இருக்கா? ரோஜா பூ ஒரு ரோஜா பூ ஒன்று எடுடா.
ஏன் ரோஜா பூ கடை இல்லை?
ஆமாம் மேக்கா வச்சுருக்கால, அப்போ கிழக்க வைக்கணும்ல. கிழக்கையும் அதே போல் வைக்கணும்லடா.